பிராய்லர் கோழியில் சிக்கன் குழம்பு வைக்கும்போது சக்தியும் சுவையும் நிறைஞ்ச மாதிரி பாதிப்பை மட்டுப்படுத்துகிற மாதிரி மிளகா செலவு எப்படி வறுக்கிறதுன்னு நாங்கள் இப்படித்தான் வறுத்து பயன்படுத்துகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, பவுன் ஃபுட்ஸுடைய ஆதரவாளர்களை, இப்போ புதிதாக பவுன் அம்மா அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கும் ப்ரொஃபைலுக்கும் வந்திருக்கிறவங்கள எல்லாரும் கவனமாக பார்த்துக்குங்க. இந்த நிகழ்ச்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல சில தெளிவுகளை உங்களுக்கு கொடுத்துட்டு தொடங்கலாம். இது பிராய்லர் கோழியை ப்ரொமோட் பண்ணுவதற்கான நிகழ்ச்சி அல்ல ஃபர்ஸ்ட். இது நீங்க இப்படி செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கான நிகழ்ச்சி அல்ல செகண்டு, சரிங்களா? முதல்ல நாங்கள் பிராய்லர் கோழியை சாப்பிட்டா இப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு உங்க முன்னாடி காட்டுவதற்கான நிகழ்ச்சி. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில ஏழை எளிய இன்னும் நடுத்தர வர்க்க மக்கள் சிக்கன் சாப்பிடணுங்கிறப்போ, அதுவும் நிறைய சம்பல் உள்ள வீட்டில், இப்போ சூடாயிருச்சு, மரச்செக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டே நம்ம பேசுவோம், சரிங்களா? சம்பளம் இருக்கிற வீட்டுகளில் நாங்கள் நூறு வயசு வாழ விரும்பலை, அறுபது வயசுலேயே போய் சேர்ந்தாலும் போயிட்டு போகிறோம். நாங்கள் வந்து இந்த பிராய்லர் கோழியவே பயன்படுத்திக்கிறோங்க. எங்கள் குடும்பத்துக்கு அதுதான் அஃபோர்டபுள் ப்ரைஸ், சரிங்களா? கட்டுப்படியாகக்கூடிய விலையில் இருக்குது. அதனால் அதை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். நீங்கள் டிப்ஸு சொன்னால் ஃபாலோ பண்ணுறோம், இல்லைன்னா அதை தான் நாங்கள் செஞ்ச போகிறோன்னு பல வருடத்துக்கு முன்னாடியே கேள்வி வச்ச சகோதரிக்காக நம்ம பல வருடமாக ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் இப்படி பயன்படுத்துகிறோங்கிறத கண்டுபிடிச்சிட்டு பயன்படுத்திட்டு சொல்கிறது. ஸோ தேவைன்னா அந்த மாதிரி சுய விருப்பத்துக்கு மேலே பயன்படுத்திக்கங்க. இப்போ நம்ம பயன்படுத்தி இருக்கிறது ரேஷன் பாம் ஆயில். என்னதுங்க? Ration palm oil. Please keep in mind. அதை வந்து இப்போ நம்ம ஏற்கனவே சுத்தி செய்து எடுத்து இருக்கிறோம். அதோட இப்போ இந்த மாதிரி சூடு பண்ணி சுக்க போட்டு மறுபடியும் உடைச்சிக்கிறேன், சரிங்களா? ரேஷன் பாம் ஆயிலை மறுபடியும் இங்கே நான் உடைக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பவுனம்மா முப்பத்தி மூணு வர்ற மிளகாய் நோட் பண்ணிக்கங்க, தேர்ட்டி த்ரீ ரெட் சில்லி போட்டு உப்பணும். எப்படி சொல்றதுங்க, குண்டா வரணும். அதே நேரம் வெடிச்சு விதை வெளியே வந்துடக்கூடாது. அந்த மாதிரி பக்குவமா இருக்கணும். காம்போட தான் எடுத்துருக்குறோம். நல்லா பாருங்க, இப்போ எல்லாம் குண்டாகி உப்பி மேலே வந்தாச்சு. ஸோ இவ்வளவுதான். புகை வரல, நல்லா நோட் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ நகர்த்தி விட்டு இந்த எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, சீரகம், ஓகேங்களா, அதை போட்டு பொரிஞ்சிந்தி அதே எண்ணெயில அதே இடத்துல இங்க பாருங்க, கொத்துமல்லி விதை, கொத்துமல்லி விதைங்க, சரிங்களா? அதையும் வினக்கிட்டு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கணும். மிளகாய் இப்போ அந்த உப்புன மிளகா மறுபடியும் எப்படி சொல்லுதுங்க, சப்புன்னு வத்தி போயிடும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் அந்த மிளகாய் வந்து பக்குவமாக வறுவட்டதுக்கான அளவு அந்த உப்புனது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இதை போட்டு வறுத்துட்டு இப்போ சிம்மில் இருந்தது மறுபடியும் மேலே கொண்டு வர்றேன். சரிங்களா? இப்போ இந்த தருணத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுங்கம்மா, சின்ன வெங்காயம் பார்த்துக்குங்க, நாட்டு ரகம் அறநூறு கிராம் எடுத்துருக்கோம். Six hundred grams small onion. ஓகேங்களா? இப்போ இந்த பாம் ஆயிலே நம்ம சுத்தி செய்த பாம் ஆயிலில் நம்ம நல்லா வறுத்துக்கிறோம். வெங்காயம் வணங்கின வாசம் வரணுங்க. சரிங்களா? நிறைய பேர் சிக்கன் சூடு அப்படிங்கிறவங்களும் இந்த யூரிக் ஆசிட் ரைஸ் ஆகி மொழி மொழிக்கு வலிக்குது, நெகத்துக்கெல்லாம் அந்த என்னமோ கலர் மாதிரி மாறுது, நல்லா பல பிரச்சனைகள் இருக்கிறவங்க கேள்வி கேட்டிருக்கிறீங்க. ஸோ எனதருமை சகோதர சகோதரிகளை, அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களும் கவனமா பாருங்க. இப்போ நம்ம இந்த சிக்கனோட சூட்டை தணிக்கிறதுக்கு மட்டும் இதுக்குள்ள என்னென்ன சேர்த்தி இருக்கிறோங்கிறத தெளிவா சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. சீரகம் இரும்பு சத்தோடு மிகப்பெரிய நம்ம உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, கிருமி நாசினி, இரத்த சுத்தி. எப்படிங்க? சாதாரண சீரகம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது ரத்தத்தை சுத்தி செய்யும், இரும்பு சத்தை சும்மா வேற லெவல்ல கொடுக்கும். சரிங்களா? அது இல்லாம உடலுக்கு குளிர்ச்சி தரும். இத்தனை இருக்கக்கூடிய சீரகம் முதல்ல இதுல இருக்கு. அதுக்கு அடுத்தது சுக்கு, மிகப்பெரிய குளிர்ச்சி. நம்ம சொல்ற மாதிரி கொழுப்புகளை நம்ம உடம்புக்கு சிந்தாம சிதறாம உட்கிரகிக்க வைக்கிறதுக்கும் அந்த கொழுப்புடைய ஜீரணத்தன்மையை எளிதாக்குறதுக்கும் பெரிய பங்கு, பிளஸ் உடல் குளிர்ச்சி சுக்கு ரெண்டாச்சுங்களா? அதுக்கு அடுத்தபடியா சின்ன வெங்காயம், மிகப்பெரிய உடலுக்கு குளிர்ச்சி, அது கூட நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வேற லெவல்ல கொடுக்கக்கூடிய சக்தி நிறைந்தது இந்த ஸ்மால் ஆனியன். சரிங்களா? ஆன்டிபாடி, ஆன்டி ஜட்டி எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க, வேற லெவல்ல இருக்கும் சின்ன வெங்காயம். அதுக்கு அடுத்தபடியா நம்மளுக்கு இருக்கிறது கொத்துமல்லி. சரிங்களா? விதை போட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த கொத்துமல்லியும் இரும்பு சத்து சும்மா வேற லெவல்ல கொடுக்கறதோட குளிர்ச்சி தரக்கூடிய கேட்டகரி சீரகத்துக்கு போட்ட மாதிரி தான். மற்றபடி அதில் உள்ள மினரல்கள்ல வேற வித்தியாசம் இருக்குது சீரகத்துக்கும் கொத்துமல்லிக்கும். வேணா சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. அதெல்லாம் நம்ம சர்ச் பண்ணிட்டு தான் ஏன் நம்ம பாட்டம் போட்ட இந்த மிளகா கூட்டு, அது எங்க பாட்டி ராமாத்தா ஏன் வறுக்கையில் இத்தனையை போட்டுது, அதைய பவுனம்மா ஏன் இப்பவும் கடைபிடிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நூறு கிராம் கொத்துமல்லியில என்ன இருக்கு, நூறு கிராம் சீரகத்துல என்ன இருக்கு அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. உங்க நாட்டாம நாட்டுக்காரன், சரிங்களா, அவனோட வெப்சைட்லயே போட்டிருக்கிறான், போய் பார்த்துக்க. நான் அங்கேயே உறுதிப்படுத்திட்டேன், நூறு கிராம்ல என்னென்ன இருக்குதுன்னு தெளிவா போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அத்தனையும் சேர்ந்ததோட மிகப்பெரிய நச்சுத்தன்மையை கொல்லக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ரிச் விட்டமின் சியை சிந்தாம சிதறாம வச்சிருக்கக்கூடிய வர மிளகாய் காம்போடு எடுத்துருக்கிறோம். ஸோ வரமிளகாய் சூடு தான், இல்லைன்னு சொல்லலை. ஸோ இப்போ வரமிளகாய் சூட்டை தவிர்த்தா, பாமாயிலும் சூட்டை தவிர்த்தா மீதி எத்தனை குளிர்ச்சின்னு பாருங்க. இதுல குளிர்ச்சியான கண்டென்ட் எவ்வளவு எடுத்திருக்கிறோங்கிறத நல்லா நோட் பண்ணுங்க. வெங்காயம் அறுநூறு கிராம், கொத்தமல்லி நூறு கிராம், சீரகம் ஐம்பது கிராம். சரிங்களா? ஆனா வரமிளகா வெறும் முப்பத்தி மூணு தான், எண்ணெய் கொஞ்சம் கம்மி தான். இதை வச்சு இன்னி அடுத்தது அல்கலைன் குரூப்ல இருக்கக்கூடியது ஒன்று கூட சேர்த்த போறோம். அது மிகப்பெரிய வந்து எப்படி சொல்றதுங்க, ஆன்டிபயாட்டிக்கு, நம்ம உடம்புக்கு தேவையான saturated fat, mono unsaturated fat, poly unsaturated fat, omega three, omega nine, omega twelve, கால்சியம்னு அப்படியே சும்மா இரும்பு சத்தோட தான் சொல்றேன். அதுல இரும்பு சத்தும் இருக்குது, சிந்தாம சிதறாம தரக்கூடியது. ஸோ அது என்னங்கிறத அடுத்து காட்டுறேன் உள்ள போடையில. சரிங்களா? அதுவும் இது கூட சேர்த்தப்படும். அதுக்கு எல்லாத்துக்கும் மேல என்ன சொல்றதுங்க, ஒரே ஒரு பொருளை வச்சு மொத்த நோய்க்கு ஆப்படிக்கிற கேட்டகரியில் இருக்கக்கூடிய நாட்டு ரகம் மஞ்சள் தூளும் ஃபைனலா போடுவோம். ஸோ இத்தனை இனத்தை சேர்த்தி நம்ம உருவாக்கிட்டா மிளகா கூட்ட, அதுக்குள்ள நீங்க பயந்துகிட்டு இருக்கிறது ஆயிரம் கேள்வி கேட்டீங்கல்ல பிராய்லர் கோழியில, அந்த மாதிரி இருக்கிற ஒரே ஒரு பிராய்லர் கோழியை உள்ள போட்டு, அதாவது ஒரே ஒரு கோழியில நிறைய துண்டுகளை போட்டு சமைக்கிறப்போ இத்தனையும் சேர்ந்து அந்த பிராய்லர் கோழியில இருக்கிற நீங்க கேட்ட விஷயங்களை எங்களுக்கு மட்டுப்படுத்தி கொடுக்குது. உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்றதுக்கு நான் ஆள் இல்லை, புரியுதுங்களா? எங்களுக்கு மட்டுப்படுத்தி கொடு கொடுக்குது. அறுபத்தி உள்ளவாங்க அறுபத்தி நாலு வயதுல இந்த பவுன் அம்மாவை குறைஞ்சது மாசம் மூணு வாரம் சாப்பிட வைக்கிறேன். அவங்களுடைய புரத தேவைக்காகவும் கால்சிய தேவைக்காகவும் அசைவத்துல. சரிங்களா? நான் சாப்பிட வைக்கிறேன், நானும் சாப்பிட்றேன். இப்ப காலையில பவுனம்மா ஆஹ் ஏழரை மணிக்கு என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கம்மா.
Chilli chicken sixty five.
என்ன மாதிரி சாப்பிட்டீங்க? வெறும் சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்ல, பவுன் ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில ஃபாஸ்ட் ஃபுட்டாகவும், குரு வைத்திய உணவே மருந்தாக நோய் திங்கி ஓட்டக்கூடிய நொறுக்கு தீனியாகவும், ஆசை தீர திங்க வேண்டிய ஆயில் உணவு கேட்டகிரிலையும் அத்தனை மருத்துவ பலனை கொடுக்குற சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ம் பாரம்பரிய முறை.
நீங்க செய்யற சாதாரண சில்லி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அல்ல, அது முந்தைய லைவ்ல இருக்குது, எப்படி செய்யறதுன்னு பாத்துங்க. இது அதை தொடர்ந்து வர்ற லைவ். ஸோ அதை சாப்பிட்டுக்கிட்டு இப்ப அடுத்தது இதை சாப்பிட்றதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நேத்து பழனி மலை ஏறி இறங்கி இருக்கிறாங்க, அதை இங்கேயும் சொல்லிடுறேன், படிக்கட்டுல யானை பாதையில. ஓகேங்களா? ஸோ இப்போ வெங்காயம் பக்குவமா வணங்கியாச்சு. இப்போ எடுங்கம்மா அதைய. இதோ இங்க பாருங்க, அந்த டார்க் பிரவுன் வர்ற வரைக்கும் சொரவணும்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ சொரவுனது எப்படி இருக்குன்னு பாருங்க. தேங்காய் உள்ள இருந்ததுக்கான அடையாளமே இருக்காது. நல்லா போட்டு அருவாமனையில சொரவி எடுத்திருக்கிறாங்க பவுனம்மா. ஸோ இதுல உங்களுக்கு இப்போ இந்த டார்க் ப்ரௌனை கழிச்சா இங்க பாருங்க, உள்ள வெள்ளையா இருக்கும், மேல ஃபைனலா சொரவுனது அந்த டார்க் ப்ரௌன். ஓகேங்களா? அது வரைக்கும் சொரவி எடுத்திருக்காங்க.
அதுல தான் நம்ம சொல்றோம், சரிங்களா? முக்கியமான சத்துக்கள் அங்கதான் இருக்குது. வெறும் தேங்காயை வெள்ளையா மட்டும் நீங்க இருக்கிற மாதிரி சொரவி பயன்படுத்தினீங்கன்னா தேங்காயோடைய முழு பலனை பெற முடியாது. நோட் பண்ணிக்கங்க. எஸ்பெஷலி சில சீக்கிரட்டை சொல்லணும் அப்படின்னா துவர்ப்பு சுவை அங்கதான் சிந்தாம சிதறாம இருக்குது தேங்காயில் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம சேரையில தான் நம்ம சொல்ற அத்தனை பலனும் இதுக்கு கிடைக்குதுங்க. இதுக்குள்ள தைரியமா நான் வந்து சிக்கனு மட்டனு எதை வேணாலும் போட்டு சாப்பிடுவேன். எங்களுக்கு இது அவ்வளவு அற்புதமா சக்தி சுவை நிறைந்ததா இருக்கும். பார்க்கறவங்க உங்களுக்கு தேவைன்னா உங்க சுய விருப்பத்தின் பேரில், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது வந்து ரெண்டரை நாள் மூணு நாள் வச்சு பயன்படுத்த போறோம் சுண்டை வச்சு. ஸோ இப்போ போட்டதுலேருந்து நீராவி வருது நிறையா. தேங்காய் சுரவியில அந்த தேங்காய்க்குள்ளேயும் அதோட ஈரப்பதம் இருக்கும். ஸோ வரக்காயில சிலதில் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ட்ரையா இருக்காது பூவு. ஸோ அந்த நீராவி அந்த ஈரப்பதம் கொஞ்சம் ஹீட் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். ரொம்ப வறுத்துட்டீங்கனாலும் இந்த தேங்காயில் உள்ள சத்து போச்சு, வேஸ்ட்டு. வறுக்காம விட்டீங்கனாலும் சுவை இருக்காது, குழம்ப சீக்கிரம் கிட வச்சிரும். நல்லா நோட் பண்ணிக்கங்க PounFoods நேயர்களை, பவுனம்மா நேயர்களை. அதிகமா வறுத்துட்டீங்கனாலும் தேங்காயில் உள்ள சத்து போயிடும் ஒண்ணு. கம்மியா வறுத்தீங்கன்னா உங்க குழம்ப நம்ம என்னதான் சுண்ட வச்சு வச்சாலும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கேப்ல கொஞ்சம் ஏமாந்தோம்னா கெட்டு போக வச்சிரும். அப்புறம் நீங்க கேட்குற மாதிரி பாய்சன் ஆகாதா ஆய்சன் ஆகாதாங்கிறதெல்லாம் வரும். ஸோ அப்படி ஆகாம இருக்கிறதுக்கு என்ன பக்குவத்துல பண்றோம் அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. ஸோ இப்ப நீராவி எப்படி வருது மேலங்கிறத பாருங்க. இது கருகிறதில்ல, தேங்காயில் இருக்கிற அந்த சொரவன நீராவி. ஸோ அது பூரா மேலே வர்ற அளவுக்கு பக்குவமாக பண்ணியாச்சு. இப்போ எடுங்க. ஃபைனலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நீங்களே போடுங்க. கரெக்டாக நாலு போடுங்க பார்க்கலாம். நாலு டீஸ்பூன் முழுசா. ஒன்று வெவ்வேறு இடத்துல போடுங்க, பர பல வர பரவலாக இருக்கிற மாதிரி. ரெண்டு இங்கே, மூணு அங்கே, நாலு. ஓகேங்களா? நாலு டீஸ்பூனு. இந்த மஞ்சள் தூளில் மட்டும் கலப்படத்தை பயன்படுத்திடாதீங்க. ஏன்னா இது ஃபைனலாக நம்ம என்ன பண்ணுறோங்க, நம்மளை காப்பாத்துறதுக்காக நம்ம பயன்படுத்துறதுல இருக்கிற ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதிலிருந்து மீட்கிறதுக்காக பயன்படுத்துறது. இதில் கெமிக்கலை போட்டு பிரச்சனையை உள்ளே கொண்டு வந்துடாதீங்க. மெட்டானிக் எல்லோ, let chromite அப்படின்னு இரண்டு வகையான கெமிக்கல்கள் கலப்பட மஞ்சளில் இருப்பதாக நான் சொல்லலீங்க, சேட்டலைட் சேனல்லையே செய்தி போட்டாங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எங்களை மாதிரி முடிஞ்சா அரைக்கிற பக்கம் கண்ணு முன்னாடி அரைச்சிறப்ப இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன் நான். அதுவும் போய் நான் சும்மா வாங்கிட்டு வரல, கண்ணு முன்னாடி இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். சரிங்களா?
நூறு சதவீதம் எங்க மஞ்சள், நாட்டு மஞ்சள், கலப்படம் இல்லாத மஞ்சள், அதை நான் உறுதிப்படுத்தியிருக்கிறேன். ஸோ இப்போ அதைத்தான் உள்ளே போடுறேன். சரிங்களா? நோட் பண்ணிக்கங்க. இப்போ ஆஃப் பண்ணிடுங்கம்மா. இப்போ இந்த மஞ்சளுடைய பச்சை வாசம் இந்த இரும்பு சட்டியோடைய ஹீட் ஆற ஆற சரியாக போயிடும். இப்போ பவுனமாக வணக்குங்க. ஓகேங்களா? ஸோ மஞ்சளுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு திருப்பி விட்டாச்சுன்னா வேலை முடிஞ்சது. சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஆட்டாங்கல்ல ஏற்கனவே ஆட்டுறது பலது போட்டிருக்கிறோம், அது லைவ் அங்கே போட மாட்டோம். ஸோ இதை ஆட்டிட்டு வந்துட்டு குழம்பு வைக்கிறதுல காட்டுறோம். அடுத்த பதிவு என்ன சொல்ல போறோம்னா, பிரியாணிக்கு என்னென்ன பொருள்கள் வைக்கணும், ஏன் வைக்கணும், எதற்காக வைக்கணும், அப்படி வச்சா என்னென்ன பலன்கள் கிடைக்கலாம், என்னென்ன வயசுக்காரர்களுக்கு என்னென்ன பலன் அந்த பிரியாணிக்கு வைக்கக்கூடிய பொருள்கள்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு இன்கிரீடியன்ஸுகளை இன்ட்ரோ வீடியோவை பார்க்க போறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். தலைப்பை அடுத்தது வச்சு தான் வரும். அடுத்த லைவ்லையும் எடுத்து போடுற வெர்ஷன்ல பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க அடுத்த தலைப்புலையும் வரும். ஸோ இது நீங்கள் பவுன் ஃபுட்ஸில் பார்த்தாலோ, பவுனம்மாவில் பார்த்தாலோ, ஜெம்சியில் பார்த்தாலோ, ஜெம்சி குருவில் பார்த்தாலோ, சரிங்களா, இதையும் அடுத்த வீடியோவையும் பார்த்துங்க. பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன் நம்ம முன்னோர்கள் வாரம் ஒரு முறை பிரியாணி சாப்பிட வச்சாங்க, எதற்காக வச்சாங்க, சைவமும் அசைவமும் ரெண்டுலையும் சாப்பிடணும்னு ஏன் வச்சாங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ இத்தனை நாள் இது தெரியாமையா பிரியாணி சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்களும் ஆச்சரியப்பட போறீங்க. ஸோ அடுத்த லைவையும் அடுத்த காணொலியும் பாருங்க. வழக்கம் போல போடுங்கம்மா இந்த காடை.
எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.